விபரீத ராஜயோகத்தை தருகிறது. நாம் செய்யும் தொழிலில் திடீர் மாற்றம், தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறவனுக்கு தான் அதற்கான முயற்சிக்கான வெற்றி என்பது கிடைக்கும். அரசு பணி கிடைக்கப் போகிறது. தெய்வம் நினைத்தால் ஓரிரவில் அற்புதங்கள் செய்துவிடும். அசட்ஸ் அதிகமாகிறது, சொத்துக்கள் அதிகமாகிறது. சும்மாவே உங்களுக்கு நல்ல நேரம். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பொன்னான மாதம். அரசு அதிகாரிகளே வருக.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் எட்டாம் வீட்டிலே சூரியன். யாரு? 12 குடைய சூரியன் எட்டாம் வீட்டிலே. 12 குடைய சூரியன் எட்டாம் வீட்டிலே மறைவது எப்பேற்பட்ட பலன்களை தரும் என்றால் விபரீத ராஜயோகத்தை தருகிறது. விபரீத ராஜயோகம். ஸோ 12 குடையவன் அப்படின்னா அவன் எட்டாம் வீட்டில் மறையும் பொழுது எப்படிப்பட்ட யோகங்கள் எல்லாம் வருகிறது என்றால், அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, சாதாரணமாக யோகங்கள் அப்படிங்கிறது வேற, விபரீத ராஜயோகம்ங்கிறது வேற. விபரீத ராஜயோகங்கள் வரும் பொழுது ஒரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, நாம் செய்யும் தொழிலில் திடீர் மாற்றம், திடீர்னு இவ்வளோ பெரிய ஆர்டர், திடீர்னு இவ்வளோ பெரிய ஆஃபர் போன்றவை கிடைக்கிறது தான் அந்த விபரீத ராஜயோகம். அந்த விபரீத ராஜயோகம் வரும் பொழுது நமக்கான தொழில் என்பது பேசிக்காக நம்மக்கிட்ட இருக்கணும். நம்ம ஏதோ ஒரு ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் ஆகிருக்கணும். அந்த ஆக்டிவிட்டி தான் நம்மளை அடுத்த லெவல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டு போகணும். ஆனால் அடிப்படை ஆக்டிவிட்டியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் வந்து காப்பாற்ற போகிறா? ஸோ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். நாம் ஒரு தொழிலில் இருக்கிறோம். நமக்கு நல்ல நேரம் வரும் பொழுது அந்த தொழில் பீக் ஆகும். தொழில் பீக் ஆகும்போது நீங்கள் பீக் ஆகுறீங்க. சிம்பிள், அவ்வளோதான். ஆனால் ஒரு விஷயம் என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அந்த அந்த தொழில் பீக்காகிறதுக்கான ஒரு விஷயமாக நீங்கள் எதை கருத்தில் கொள்ள வேண்டும், அந்த விபரீத ராஜயோகம் யாருக்கு வந்து வரும் என்பதை நீங்கள் பார்க்கணும். நீங்கள் ஏற்கனவே அதுக்கு தயாராக இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னப்பா நீ ரொம்ப ராசியான ஆள், உனக்கு என்னப்பா அப்படி, உனக்கு என்ன இப்படிம்பாங்க. ஸோ உண்மையிலே என்ன அப்படின்னா, நம்ம ராசியான ஆள் ராசி இல்லாத ஆளுலாம் அந்த உலகத்தில் யாரும் கிடையாது. நமக்கான ராசி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே விஷயம், நாம் அதற்கு தகுதிப்பாடோடு தொடர்ந்து உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு தான். தொடர் ஓட்டப்பந்தயத்தில் இருக்கும் வீரர்கள் தான் பதக்கங்களை பற்றி கவலைப்பட வேண்டும்.
பதக்கங்கள் யாருக்கு கிடைக்கும்? தொடர் ஓட்ட போட்டியில் இருக்கணும். தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கிறவனுக்கு தான் அதற்கான முயற்சிக்கான வெற்றி என்பது கிடைக்கும். பத்திலே செவ்வாய் வக்கரமாகி இருக்கிறார். 3 8 கூடியவர் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, அரசு பணி கிடைக்க போகிறது. நல்ல விஷயம் நடக்க போகுது. கன்னிராசிக்காரர்களுக்கு அரசு பணி நிச்சயம். அரசு பணியால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் ஏற்படப்பட போகிறது. நான் டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கேன் சார், நான் இது எழுதியிருக்கேன், நிட் எழுதியிருக்கேன், ஜிட் எழுதி என்னமோன்னு என்னென்னமோ பரீட்சை பேர்லாம் சொல்கிறாங்க. அந்த பரீட்சைகளில் வெற்றிகளை தரக்கூடியவர் யார் என்றால் இந்த வக்கர செவ்வாய். 3 8 கூடிய வக்கர செவ்வாய் பரீட்சைகளில் வெற்றியை தருகிறார். 10ஆம் இடம் என்பது கர்மஸ்தானம், 10ஆம் இடம் என்பது பிரபலஸ்தானம், 10ஆம் இடம் என்பது அரசு பணி. அந்த இடத்துல செவ்வாய் வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா அரசு பணி தன்னால் தேடி வருகிறது. அடுத்ததாக செவ்வாய் தரும் நற்பலன் 3 8 கூடிய வக்கரமாகும் பொழுதே சுபமாயாச்சு. லக்ன கேந்திரம் பெறும்போதே அவர் 4ஆம் பார்வையா உடம்பை பார்க்கிறார், 7ஆம் பார்வையா உங்களுடைய 4ஆம் இடத்தை ப்ரமோஷனை பார்க்கிறார். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டேன் சார், இந்த ஆள் இருக்கிற வரைக்கும் எனக்கு இந்த ப்ரமோஷனே கிடைக்க போகிறதில்ல சார், எனக்கு தெரிஞ்சு போச்சு. நல்ல வேலைக்கு தெய்வாதீனமாக அவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி பெரிய ஜென்ரல் மேனேஜர் ஆகி டெல்லிக்கு போயிட்டார். அவர் இடம் இப்போ காலி ஆயிடுச்சு, அந்த இடம் உங்களுக்கு தான். தெய்வம் நினைத்தால் ஒரு இரவில் அற்புதங்கள் செய்யும். நான் உணர்ந்திருக்கேன், ஸ்ரீமடத்துக்கு வர்ற நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, தெய்வம் நினைத்தால் ஓர் இரவில் அற்புதங்கள் செய்துவிடும். ஒரு க்ஷணம் அற்புதம் நடந்துரும். அந்த அற்புதம் நடப்பதற்கான அந்த க்ஷணம் தான் இந்த க்ஷணம். அப்போ உங்களுக்கு 10ஆம் இடத்து செவ்வாய் அரசு பணிகளை தருகிறார். 3 8 குடையவர் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது 3ம் 8ம் அதிகமாகிறது. உடன் பிறந்தோரெல்லாம் உங்கள்கிட்ட ரொம்ப பிரியமா, நீங்க அண்ணா தம்பி எல்லாம் கெட் டுகெதராக ஃபாரின் போறீங்க, சுற்றுலா தலங்கள் போறீங்க, ஹாப்பியாக இருக்கீங்க. 8 குடையர் வக்கரம் பெற்று 10ஆம் இடத்துக்கு போகும்போது அசட்ஸ் அதிகமாகிறது, சொத்துக்கள் அதிகமாகிறது. மரணம் 8ங்கிறது என்ன? பிராணஹத்தின்னு பேரு. அந்த ஆயுஷுக்கு பிரச்சனை உடை தரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாகி 10ஆம் இடத்திற்கு போகிறது. பிராணஹத்தின்னு பேரு. அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது. 12 கூடியவன் 8இல் மறைந்தாலே விபரீத ராஜயோகம்னா, 12 கூடியவன் 8இல் மறைந்து உச்சம் பெற்றா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. சும்மாவே உங்களுக்கு நல்ல நேரம். 12 கூடியவன் 8இல் மறையும் பொழுது உச்சம் பெற்ற நல்ல நேரம்னா என்ன ஆகும்? நல்ல நேரத்துல நல்ல நேரம், நல்ல நேரத்துல நல்ல நேரம்.
மிக அற்புதமான ஒரு நேரம் இந்த நேரம் தான். இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். இந்த நேரத்தை நீங்கள் பொன்னான இந்த நேரத்தை நீங்கள் செயல்படுத்திக்கணும். அதான் முக்கியம். ஸோ அப்போது 12 8 கூடை 12 கூடன்னு 8இல் மறையும் இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு ஆர்டர் வருது, புதுசாக இந்த ஒப்பந்தம் போடலாமா, இவங்களோட டைஅப் பண்ணலாம், பண்ணுங்க. பண்ணால் உங்களுக்கு மாபெரும் ஃபியூச்சர் என்பது கிடைக்கும். மாபெரும் ஃபியூச்சர் என்பது கிடைக்கும் பண்ணா. ஸோ மிகப்பெரிய ஃபியூச்சர் என்பது எங்கிருந்து உண்டாகிறது என்றால் உங்களுக்கு இந்த ஸ்தானத்திலிருந்து உண்டாகிறது. இந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து 14ஆம் தேதியிலிருந்து விசுவாசுக வருடம் திறந்த சூரியன் உச்சம் பெற்ற இந்த நாளிலிருந்து பிறக்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, 8லே சூரியன் உச்சம்னா ஆக்சிடென்டல் கண்டம் போன்றவை ஏற்படும். 12 குடைவன் 8இல் உச்சம் பெறுவதால் நீங்கள் வண்டி ஓட்டுமோ கவனமா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. 12 குடைவன் தான் உச்சம் பெற்றா, 12 குடை உச்சம் பெற்றா நீங்கள் சொல்றது கரெக்டாக ஆக்சிடென்டல் பீரியடு. 12 குடைவன் உச்சம் பெற்று 8இல் மறையும் பொழுது என்ன ஆகிறது, உங்களுக்கு அந்த பலன்கள் அப்படியே ரிவர்ஸில் செயல்படும். ரேசர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப டைம், நல்ல டைமு. வண்டி வேகமாக ஓட்டுறவங்க, பந்தய கார்கள்லாம் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல டைமு. எதுவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆக்டிவிட்டி இருக்குது, மைனஸ்னால் அது மைனஸ் தாங்க, மைனஸ் இன்ட்டு மைனஸ்னால் ப்ளஸ் ஆயிருங்க. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் பொன்னான மாதம். அரசு அதிகாரிகளே வருக. நீங்கள் எல்லாம் பெருசாக பெரிய லெவல் விஷயங்கள்லாம் பண்ண போகிறீங்க. சார் நல்லா இருந்தான் சார், தாசில்தார் ஆகிட்டான் சார், என் பையன் பெரிய கலெக்டர், இப்போ வந்து டெப்டி கலெக்டராகி இதாகிட்டான் சார், 3 வருஷம் ட்ரைனிங்கா அப்புறமா கலெக்டர் ஆகிடுவான் சார், சைரன் வச்ச வண்டியில் வருவான் சார். அப்பாக்களுடைய பெருங்கனவு எவ்வளோ பெரிய விஷயம், மனசு பூரிச்சு போயிடுவீங்க. கன்னிராசிக்காரர்கள்லாம் காத்திருங்கள், சந்தோஷப்பட போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் அப்படின்னா பிராண்டு, ஸ்ரீமடத்திலே உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.